Deepam vilakku etrum ennai, உண்மை இருந்தால் நன்மை இருக்கும்.
எல்லா நாளும் விளக்கேற்றணும். காமாட்சி விளக்கு இருக்கு, அகல் விளக்கு இருக்கு. நான் வந்து அந்த பெரிய விளக்கு நீளமா சொல்லுவோம் இல்லையா, அதை நான் சொல்றது எப்பவுமே திருவிளக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா திருன்னா செல்வம், அழகு, இளமை, வளமை. அதுல வந்து என்னென்ன இருக்கும்னா நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அரிசி எண்ணெய், விளக்கு எண்ணெய், இந்த அஞ்சும் சேர்ந்து வரும். விளக்கெண்ணெயில ஏற்ற போது குடும்பம் விருத்தியாகும், வம்சம் விளங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசி எண்ணெய் இப்போ எல்லாருக்கும் தெரியுது, அதுவும் சேர்த்து நம்ம பயன்படுத்துற போது தன தானியம், வீட்டுல சாப்பாட்டுக்கு முதல்ல குறை இருக்கக்கூடாது இல்லையா, அந்த பிரச்சனைகள் இல்லாமல் வீட்டுல எப்பவுமே தானியங்கள், அரிசி அது வந்து நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கை மட்டுமல்ல உண்மையும் கூட. பொதுவாகவே இந்த விளக்கு ஏற்றுறதனுடைய அடிப்படை என்னன்னா, நல்லெண்ணெய் தனியா, இலுப்பை எண்ணெய் தனியா, விளக்கெண்ணெய் தனியா வச்சு ஏத்துறதை விட இது மாதிரி 5 கூட்டு எண்ணெயை சேர்த்து ஏத்துற போது பலன் 5 மடங்கா கிடைக்கும். அது வந்து நல்ல சுத்தமான அந்த எண்ணெயாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். சுத்தமான எண்ணெய் வாங்கி அதை விட்டு விளக்கேத்தினாங்கன்னா நினைச்சது நடக்கும். கலப்படமான எண்ணெய்ங்கிற போது விலை மலிவா கிடைக்குதுங்கிறதுக்காக பாமாயில், கடுகு எண்ணெய்.
IBC Bakthi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது காளீஸ்வரியின் தீபம் வழங்கும் உண்மை இருந்தால் நன்மை இருக்கும். இன்று நம்மோடு ஆன்மீக அனுபவங்களை பகிர வந்திருப்பவர் பிரபல கோவில்களின் கும்பாபிஷேகங்களுக்கு நேரடி வர்ணனை செய்யக்கூடியவர், ஆன்மீக சொற்பொழிவாளர் புதுக்கோட்டை பாரதி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. IBC பக்தி ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமான மகிழ்வான வணக்கம்.
மேம், இன்னைக்கு உங்ககிட்ட தீபம் பற்றி நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அது சம்பந்தமா தான் நம்ம பேச போறோம். தீபம் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி தீபம் ஏத்திட்டு பேசலாமா?
விளக்கேற்றி வச்சுதான் எந்த நல்ல விஷயத்தையும் தொடங்கணும். நம்மளும் விளக்கேற்றலாம்.
மேம், உங்களுடைய ஆன்மீக அனுபவங்களை பற்றி சொல்லுங்க மேம்.
ஆன்மீகம் எனக்கு பிறப்பிலிருந்து இருக்குன்னு தான் சொல்லணும். ஆன்மீகம் இருந்தால்தான் உலகம் இருக்குங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. சிறு வயதுல இருந்து வீட்டில் எல்லாருமே ரொம்ப பக்தியா கடவுள் நம்பிக்கையோட வளர்க்கிற குடும்பம் தான் எங்க குடும்பம். காலையிலேயே எங்களுக்கு எல்லாம் சமைக்கிறதுக்கு முன்னாடி முதல் வேளை சாமிக்கு நைவேத்தியத்துக்கு செய்வாங்க. தாத்தா வீட்டில் ஒரு முருகன் விக்கிரகம் வச்சு அபிஷேகம் தினம் பண்ணுவாங்க. அவங்க வளர்ப்புல எனக்கு வந்து பெருமாள் கோயிலுக்கு போனா கூட முருகன் வரும் வாயில, அந்த மாதிரி ரொம்ப இஷ்ட தெய்வமும் முருகன் தான். அந்த சூழல்ல கோவில் பக்கத்திலேயே அப்படியே நம்ம வளர்ந்ததுனால அதிகாலை எழுந்து அப்படி பார்த்தோன்னே கோயில் கோபுரம் தெரியும். மாதம் ஒரு முறை கோயில் ஏதாவது ஒரு விசேஷம் வந்துட்டே இருக்கும். ஒரு பௌர்ணமிக்கு, பௌர்ணமி ஆனினா உத்திரம், ஆடினா பூரம், வைகாசினா விசாகம், இப்படி ஒவ்வொரு மாதமும் நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுக்கெல்லாம் கோயில்ல உற்சவம் நடக்கும். அந்த உற்சவத்துக்கெல்லாம் நாங்க போவோம். அப்போ சொந்த பந்தங்கள் எல்லாரும் வருவாங்க, எல்லாரோடையும் பழகுற விதம், இது எல்லாமே ஆன்மீகத்தோடவே தான் இணைஞ்சு எங்களுக்கு வந்தது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு இது உண்டு. தினம் எழுந்து கண்ணு விழிக்கும் போதே முருகான்னு சொல்லிட்டு தான் கண்ணு விழிப்பேன் நான். எந்த மேடைக்கு போறதா இருந்தாலும் முதல்ல மனசுக்குள்ளேயாவது சுவாமியை வேண்டிட்டு தான் நான் கிளம்புறது.
கண்டிப்பா இறை நம்பிக்கை இருக்க எல்லாருக்குமே இன்னொரு நம்பிக்கை விளக்கேத்துறது. செவ்வாய் வெள்ளியில வந்து வீட்டுல விளக்கேத்தணும்னு சொல்லுவாங்க. விளக்கேத்துறதுல காமாட்சி விளக்கு, குத்து விளக்குல ஏத்துவாங்க. ஸோ விளக்கேத்துறதுக்கான மகத்துவம் என்ன?
செவ்வாய் வெள்ளின்றது வந்து குறைஞ்சபட்சம் அன்னைக்காவது ஏத்துங்கன்றது தான். ஆனால் சரியான முறை அப்படின்னா தினம் 2 முறை வீட்டுல விளக்கு ஏத்தணும். விளக்கு எரியிற வீடு என்னைக்குமே வீணா போகாது. அதிகாலை 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தத்துல, அல்லது சாயங்காலம் 5:30 to 6:30, இந்த 2 நேரத்திலையும் அவசியம் வீட்டுல திருவிளக்கு ஏற்றி அந்த வழிபாடு அவசியம் எல்லாரும் செய்யணும். பெருசா அளவுக்கு தினம் விளக்கு பூஜை செய்ய முடியாட்டியும் விளக்கை ஏற்றி வச்சு சாமி கும்பிடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். செவ்வாய் வெள்ளி கண்டிப்பா பண்ணணும். சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமைன்னா அது வந்து ஆங்கிலத்தை ஹோலி டேன்னு சொன்னாங்க. எதுக்குன்னா கிறிஸ்டியானிட்டியில அந்த நாள்ல போய் சர்ச்சில் அவங்க ப்ரே பண்ணுவாங்க ஹோலி டே அப்படின்னு. நம்மெல்லாம் அதை ஹாலிடேவா ஆக்கிட்டோம். அப்படி இல்லை, நம்முடைய தர்மத்துல 7 நாளுமே இறைவனுக்கான நாள் தான். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அந்த காஸ்மிக் பவர் பூமிக்கு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதோட கனெக்ட் பண்ணி தான் நமக்கு அந்த பேரே வச்சிருக்காங்க. திங்கள்னா திங்கள், செவ்வாய்னா அங்காரகனுடைய சக்தி இருக்கிற நாள், புதன் கிரகத்தினுடைய அந்த அதிகமான சக்தி இருக்கிறனாலதான் புதன்கிழமை. இப்படி ஒவ்வொரு கிழமைக்குமே பின்னாடி அவ்வளோ ஒரு இது இருக்கு. எல்லா நாளும் விளக்கேத்தணும். நீங்க சொன்ன மாதிரி காமாட்சி விளக்கு இருக்கு, அகல் விளக்கு இருக்கு. நான் வந்து அந்த பெரிய விளக்கு நீளமா சொல்லுவோம் இல்லையா, அதை நான் சொல்றது எப்பவுமே திருவிளக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா திருன்னா செல்வம், அழகு, இளமை, வளமை, என்னென்ன சொல்லலாமோ அவ்வளவு மங்களகரமான வார்த்தைகள் எல்லாம் சேர்ந்ததுதான் திரு, அதோட ஷார்ட் ஃபார்ம். அப்படி இருக்கும்போது அந்த விளக்கு அடிபாகம் பிரம்மா, நடுத்தண்டு விஷ்ணு, மேல இருக்கக்கூடிய அந்த தீபம் சுடரக்கூடிய அந்த பகுதி ருத்ரன். நமக்கு 3 தேவர்களுடைய அருளையும் 3 தேவியர்களுடைய அருளையும் தரக்கூடியது அந்த திருவிளக்கு. அது அப்படியே மனித உடம்பு மாதிரியே நீங்க பாத்தீங்கன்னாலும் தெரியும் இல்லையா, கண் எப்படி பிரகாசமா இருக்கும், அந்த மாதிரி அந்த திருவிளக்கினுடைய அந்த ஒளிகள் பார்க்க நமக்கு அப்படி ஒரு ஈர்ப்பா இருக்கும். அதனால அந்த விளக்கு நிறைய வகை இருக்கு. அகல் விளக்குலையும் ஏத்தலாம், காமாட்சி விளக்குல ஏத்தலாம், வெள்ளியில செய்யலாம், நம்ம வசதிப்படி எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனா விளக்கு ஏத்தணும்.
திருவிளக்குல வந்து விளக்கேத்துறதுல கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன?
விளக்கு அந்த தீபம் அதை பார்த்தீங்கன்னாலே நீங்க மனசுல ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. ஐம்பூதங்களால ஆனது இந்த உலகம். இந்த ஐம்பூதங்கள்ல நெருப்புக்கு தனித்தன்மை உண்டு. தண்ணீரோ காற்றோ மண்ணோ தன்னோட சேர்ற வேற ஒரு பொருளோடைய நிறத்தையும் மனத்தையும் எடுத்துக்கும். ஆனால் நெருப்பு தனக்குள்ள எது வந்தாலும் அதையும் தன்னை மாதிரியே சுத்தமாக்கிரும். ஒண்ணு. அடுத்தது, தீபத்தை நீங்க எவ்வளவு கீழே வச்சீங்கன்னாலும் அது மேல் நோக்கி தான் எரியும். அது சொல்ற தத்துவமே மனிதர்கள் நம்ம என்ன நிலைமையில இருக்கோங்கிறத பத்தி எல்லாம் யோசிக்கவே வேண்டாம். அந்த எங்க இருந்தாலும் நீங்க பெரிய கோடீஸ்வரரா அல்லது அன்னன்னைக்கு வேலை பார்த்து சம்பாதிக்கிறவரா, பொருளாதாரம் இங்க ஒரு பொருட்டே கிடையாது.
எந்த நிலைமையில இருந்தாலும் மன எண்ணங்கள் உயர்வானதா இருந்துச்சுன்னா தெய்வம் அங்க வந்து இருக்கும். தீபம் சொல்ற முதல் செய்தி நமக்கு அதுதான். அடுத்தது, தீபம் அந்த சுடரை பார்க்குற போது நமக்கு மனம் வந்து ஒருமுகப்படும். மற்ற மின்சார விளக்குகள்லாம் நமக்கு இப்ப நிறைய வந்தாச்சு விதவிதமா அப்படின்னாலும் கூட, இப்போ ஒரு விளக்குனுடைய ஜோதியிலிருந்து அந்த நெருப்புல இருந்து இன்னொரு 1000 விளக்கு நம்ம ஏத்தலாம் தீபத்துல. அதுதான் அதனுடைய பெரிய சிறப்பு. இப்போ என்னதான் ஒரு 1000 வாட்ஸ் லைட்டா இருந்தாலும் அந்த ஒளியிலேருந்து இன்னொரு லைட்டுக்கு வெளிச்சம் வராது. அதுக்கு தனியா நம்ம ஒயர் கனெக்ஷன் கொடுக்கணும், அதெல்லாம் இருக்கு. நம்ம அந்த கண்டுபிடிப்பை குறை சொல்லலை, ஆனா இதனுடைய உயர்வை நம்ம பல பேர் மறந்துடுறோம். நீங்க எத்தனை பெரிய சீரியல் பல்பு லைட்டு போட்டு வச்சாலும் சாமிக்கு ஒரு அகல் விளக்கு வச்சா தான் அது வந்து சாமி கும்பிடுறதுங்கிறது. திருவிளக்கை பார்க்குற போது, அந்த தீபத்தை பார்க்குற போதே நமக்கு அதுல ஒரு பெரிய ஈர்ப்பு வரும். அந்த ஒளி நம்ம மனசை ஒருமுகப்படுத்தும். அதனாலதான் வீட்டுல சொல்லுவாங்க, திருவிளக்கை ஏத்தி வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ற போது நம்ம எண்ணங்கள் பலன் தரக்கூடியதா அமையுது சாமி வரதுக்கு முன்னாடி. அப்படி பார்க்குற போது திருவிளக்குல நம்ம அகல் தீபமோ அல்லது காமாட்சி தீபமான ஒரு முகம்தான், அதுல மாற்று இல்லை. ஆனால் 5 முகங்கள் இருக்கிற திருவிளக்கு ஏற்ற போது நம்ம ஒரு முகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பலன் இருக்கு. அதே மாதிரி 2 முகம் ஏத்துறது அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும். 3 முகம் ஏத்துறது அப்படின்னா பிள்ளை செல்வத்தை அதிகப்படுத்தும். 4 முகம் அப்படிங்கிறது தன லாபத்தை பெருக்கும். 5 முகம் அப்படின்னா அது வந்து எல்லா விதமான நன்மையையும் தரக்கூடியது.
இப்போ நீங்க 5 முகம் சொன்னீங்க இல்லையா, அப்ப ஞாபகம் வர்றது என்னன்னா பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பஞ்சதீப எண்ணெயில வந்து விளக்கேற்றுறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது? முதல்ல பஞ்சதீபம் எண்ணெய்னா என்ன மேம்?
அதுல வந்து என்னென்ன இருக்கும்னா நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அரிசி எண்ணெய், விளக்கு எண்ணெய், இந்த 5ம் சேர்ந்து வரும். தனித்தனியாகவும் ஏத்துறது உண்டு. நல்லெண்ணெயில ஏத்துனா சனீஸ்வர பகவானுடைய அந்த வக்கர பார்வையிலிருந்து விடுதலை கிடைக்கும், நல்ல காலம் நமக்கு கிடைக்கும். அல்லது சனி திசை இருந்தால் கூட பாதிப்பு ரொம்ப அதிகமாகாது. இந்த மாதிரி பலன்கள். இலுப்ப எண்ணெய் அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய சக்தியை, அருளை நமக்கு பெற்றுத்தரும். இது மாதிரி வரிசையா உண்டு. தேங்காய் எண்ணெய் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வீட்டுல வந்து பிள்ளையாருடைய அருள், அவருடைய ஆற்றல், அதை கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். விளக்கெண்ணெயில ஏற்ற போது குடும்பம் விருத்தியாகும், வம்சம் விளங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசி எண்ணெய் இப்போ எல்லாருக்கும் தெரியுது, அதுவும் சேர்த்து நம்ம பயன்படுத்துற போது தன தானியம், வீட்டுல சாப்பாட்டுக்கு முதல்ல குறை இருக்கக்கூடாது இல்லையா, அந்த பிரச்சனைகள் இல்லாமல் வீட்டுல எப்பவுமே தானியங்கள், அரிசி அது வந்து நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கை மட்டுமல்ல, உண்மையும் கூட. பொதுவாகவே இந்த விளக்கு ஏற்றுறதனுடைய அடிப்படை என்னன்னா, நம்ம இருக்கிற இடத்துல பிராணசக்தியை அதிகப்படுத்தணும். நல்லெண்ணெய் விட்டு நம்ம விளக்கு ஏத்துற போது விளக்குனுடைய தீபம் மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியுது, அதுல இருந்து ஒரு வாசம் வரும் பாத்தீங்களா, அந்த வாசமும் அது வந்து சுற்றி இருக்கிற இடத்துல கார்பன் டை ஆக்சைடை குறைச்சு பிராணசக்தியை நமக்கு ஏத்தும். நல்லெண்ணெய்க்கு ஒரு அடர்த்தி உண்டு, ஒரு டென்சிட்டி. விளக்கெண்ணெய் வேற டென்சிட்டி, தேங்காய் எண்ணெய் இன்னொன்னு. அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பகல் நேரத்துல நல்லெண்ணெய் விட்டு ஏத்துவாங்க. அது நின்றுட்டு இருக்கிற போது நமக்கு நடமாடுவோம் இல்லையா, அப்ப நமக்கு பிராணசக்தியை தரும். இலுப்பை எண்ணெயை மாலை வேளையில தான் ஏத்துவாங்க. அப்படின்னா என்னன்னா, மாலை நேரத்துல அதிகமா உக்காந்துட்டு இருப்பாங்க, இன்னும் இருட்டிடுச்சுன்னா படுத்து தூங்குவாங்க. அப்ப தரை பக்கம் கீழே இருக்கக்கூடிய பக்கத்துல நமக்கு பிராணசக்தி இருக்கணும். இப்படி ஒவ்வொரு எண்ணெய்க்குமான அந்த அடர்த்தியை பொறுத்து அந்தந்த வேலைகள்ல ஏத்தினாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் சேர்த்து பஞ்சக்கூட்டு எண்ணெய்னு ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்துலையும் நமக்கு அந்த பிராணசக்தி கிடைக்கும். இதுதான் அந்த விளக்கினுடைய அடிப்படை. இது விளக்கை ஏத்தி பெரிய பலன் அடைஞ்சவங்க எல்லாமும் நிறைய இருக்காங்க.
இப்படி 5 எண்ணெய்கள் சேர்த்து பஞ்சதீபமா ஒரு விளக்குல ஏத்தும் போது அதுல என்ன நன்மைகள் கிடைக்குது?
பஞ்சக்கூட்டு எண்ணெய் அது ஏத்துற போது சொன்ன மாதிரி முதல் விஷயம் அதிகமான பிராணசக்தி நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த பலன்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து கிடைக்கும். இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, எல்லா இன்கிரீடியன்ட்டும் சேர்ந்து ஒரே பேக்கா கிடைக்குதா, ஒரு பேக்கேஜா கிடைக்குதாங்கிறது மக்கள் எதிர்பார்ப்பா இருக்கு. அப்படி உடனடியா பலன் கிடைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தனியா, இலுப்ப எண்ணெய் தனியா, விளக்கெண்ணெய் தனியா வச்சு ஏத்துறதை விட இது மாதிரி 5 கூட்டு எண்ணெயை சேர்த்து ஏத்துற போது பலன் 5 மடங்கா கிடைக்கும். அது வந்து நல்ல சுத்தமான அந்த எண்ணெயாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
மேம், பஞ்சதீப எண்ணெய் மார்க்கெட்ல எத்தனை வகைகள் இருக்கு? அதுல கலப்படம் இல்லாத எண்ணெயை எப்படி கண்டுபிடிக்கிறது?
முதல்ல சொன்ன மாதிரி பின்னாடி அந்த பேக்கெட்லேயோ அல்லது அந்த கண்டெய்னர்லேயோ இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை படிக்கணும். பல போலி தயாரிப்பாளர்கள் தப்பிக்கிறது அங்கே தான். நாங்கள் இன்க்ரீடியண்ட்டை போட்டுட்டோம் உள்ள, மக்கள் பார்த்து வாங்கலை அப்படின்னு தப்பிச்சிடுறாங்க. நம்ம மாட்டிக்காமல் இருக்கணும்னா இன்க்ரீடியன்ஸை படிக்கணும். அதில் வந்து olein oil, white olein oil அல்லது சூப்பர் ஓலியன் இப்படியெல்லாம் இப்போ புதுசு புதுசாக நிறையா இருக்குது. புது டேர்மை பார்த்தோட நம்ம அது ரைட்டு போல நினச்சிட்றோம் நம்ம. ஆனால் அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்க்கணும், விவரம் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கணும். அது மாதிரியான வார்த்தைகள், ப்ரொஹிபிட்டட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணெயை தவிர்த்தரணும் நிச்சயமாக. ஒன்று, பாமாயில், கடுகு எண்ணெய் இதை பயன்படுத்தி விளக்கு ஏற்றவே கூடாது. தெரியாம அது விளக்குல சேர்ந்துட்டால் கூட துர்பலனை கொடுத்துரும். அது எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு தானே விளக்கு ஏத்துறோம், கவனிச்சு ஏற்றணும். நல்ல ஆத்தென்டிக்கான நல்ல தரமான கம்பெனியிலிருந்து தயாரிக்கப்படுதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மலிவா கிடைக்குதுங்கிறதுக்காக எதையோ ஒன்றை வாங்கி ஏற்றி அதுக்கு கெடுதல் பலனை எடுத்துக்க கூடாது இல்லையா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே செய்யறோம் நம்ம.
இப்போ பஞ்சதீப எண்ணெய்கள் மார்க்கெட்ல நிறைய இருக்கு. நீங்க சொன்னீங்க கலப்படம் கூட வருது அப்படின்னு, அந்த மாதிரி கலப்பட எண்ணெய்களும் வருதா?
நல்லா வருது. அதான் சொன்னேன், மனசாட்சி இல்லாம வியாபாரத்துல லாபம் மட்டும் வந்தா போதும்னு நினைக்கிறவங்க சில பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தத்தோடவே நான் இதை சொல்றேன். பாமாயில், அப்புறம் இன்னும் சொல்ல போனா பெட்ரோலியம் ஆயில் வருது இல்லையா மார்க்கெட்ல. அது வந்து பெட்ரோல் தயாரிக்கிற போது வர்ற அந்த பக்க பொருட்கள்ல வரக்கூடியதை அந்த மெழுகை வந்து சுத்தப்படுத்தி அதுல செயற்கையா வாசனையை சேர்த்து இப்படியெல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் நிச்சயமா அது பண்ணக்கூடாது, உலகத்துக்கே அது நன்மை இல்லை. அதுல வந்து ரீயூஸ்டு ஆயிலும் சேர்த்துக்கிறதா கேள்வி. எங்கேயாவது இப்போ ஹோட்டல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பொரிச்சிருப்பாங்க இல்லையா? இப்போ பெரிய ஹோட்டல்ல எல்லாம் ஒரு தடவை பொரிச்ச எண்ணெயில இன்னொரு தடவை பொரிக்க கூடாதுங்கிறது அதை வாட்ச் பண்ண முடியுது. ஆனா அதை வந்து எல்லா இடத்துலையும் பண்ண முடியறது கிடையாது. மலிவா கிடைக்குதுன்னு அந்த எண்ணெய்களை வாங்கிட்டு வந்து அதை வந்து இது மாதிரி சுத்தம் செஞ்சுற மாதிரி செஞ்சு அதை வித்துடுறாங்க. நல்ல பலன் மட்டும் கொடுக்காதது மட்டும் இல்லை, கெட்ட பலனை உடனடியாக கொடுத்துரும். அது மாதிரி அதில் வந்து ஏதாவது நான்வெஜ் பொரிச்சிருப்பாங்க, அல்லது தவறான வேற எதுக்காவது அதை பயன்படுத்தியிருப்பாங்க, கீழே சிந்தின எண்ணெயை எடுத்து மறுபடியும் அதில் வழிச்சு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் என்னைக்குமே நல்ல பலன் கிடையாது.
இப்படி வந்து கலப்படமான பஞ்சதீப எண்ணெயை வாங்கி நம்ம விளக்கேற்றும் போது என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்?
தீபம் ஏத்துனா அது பிராணசக்திக்காக தானே ஏத்துறோம். அப்போ உள்ள விடுற எண்ணெய் ரொம்ப முக்கியம் இல்ல. நான் தூய்மையான எண்ணெயா இருக்கிற போது நமக்கு பிராணசக்தி நல்லா வரும். அப்ப அதுல கலப்படம் இருந்தா அப்படியே நேர் எதிரான பலன்கள் தானே வரும். மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் முதல் விஷயம் சுவாசிக்கிற காத்து. நம்ம முன்னோர்கள் வந்து ஆன்மீகத்தோட சேர்த்து அறிவியலையும் ரொம்ப அற்புதமா கொண்டு வந்த விஷயம் தான் இந்த விளக்குங்கிறது. நல்ல பொருளை போட்டா நல்ல பலன் கிடைக்கும். நம்ம சாப்பிடுற போது குடிக்கிற தண்ணியை எவ்வளவு முறை நம்ம பாக்குறோம், சுத்தமா இருக்கா, கிளாஸை கழுவி இருக்காங்களான்னு பாக்குறோம்ல. அப்ப சாமி தானே. நம்ம என்ன பல பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா சாமி தானே, சாமிக்கு என்ன தெரியவா போகுதுன்னு நினைச்சுக்கிறாங்க. விளக்கேத்துறதெல்லாம் சாமிக்காக இல்லை, நமக்காக தான்.
கண்டிப்பா இப்போ வந்து என்னென்ன எண்ணெயில விளக்கு ஏத்துனா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. எந்த எண்ணெயில விளக்கு ஏத்தக்கூடாது?
நிச்சயமா சுத்தம் இல்லாத எண்ணெயில, அதுவும் வேதிப்பொருட்கள் ரொம்ப கலந்த அந்த எண்ணெயில எண்ணெயை விளக்கு ஏற்றக்கூடாது. ஒரு தடவை பயன்படுத்தி திருப்பி பயன்படுத்தின அந்த பொரிச்ச எண்ணெய்கள் கலப்படமானதுல அதெல்லாம் ஏற்றவே கூடாது. அதனால மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வா நமக்கு உள்ள சாப்பிட்டுக்கிறதுக்கு எப்படி நம்ம சுத்தமான பொருளை தேடுவோமோ அது மாதிரி கவனிச்சு சுத்தமான எண்ணெய் வாங்கி அதை விட்டு விளக்கேத்தினாங்கன்னா நினைச்சது நடக்கும். கலப்படமான எண்ணெய்ங்கிற போது விலை மலிவா கிடைக்குதுங்கிறதுக்காக பாமாயில், கடுகு எண்ணெய், ஓலியன் ஆயில் அப்படின்னு இப்போ ஒன்று புதுசாக சொல்றாங்க. இதெல்லாம் நிச்சயமா பயன்படுத்தக்கூடாது. தெரியாம அது கலந்து விளக்குல நம்ம தீபம் ஏத்திட்டோம்னா கூட நிச்சயம் துர்பலன் கிடைச்சிரும்.
பஞ்சதீப எண்ணெய் வந்து மார்க்கெட்ல நிறைய இருக்கு. அதுல வந்து நல்ல பஞ்சதீப எண்ணெய் வந்து எப்படி பார்த்து வாங்குறது?
மொதல் விஷயம், மார்க்கெட்டில் விற்கிற எந்த கம்பெனி விற்கிறாங்க, அது ஆத்தரைஸ்டு கம்பெனியா, ரெஜிஸ்டர்டு கம்பெனியா, எத்தனை வருஷமா அந்த துறையில இருக்காங்க, இதெல்லாம் பார்க்கணும். காரணம், நல்ல பொருள் கொடுக்குறவங்களால தான் ரொம்ப நாளைக்கு ஒரு துறையில நீடிச்சு இருக்க முடியும். இது வந்து ஜென்ரலான ஒரு லாஜிக்கு. அதுலேயும் உள்ள இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்கு, இலுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், அந்த அரிசி எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த அஞ்சும் சேர்ந்ததுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? இது அஞ்சும் இருக்குதா? அதில் வந்து வேற ஏதாவது தவிர்க்க வேண்டிய அல்லது அனுமதிக்கப்படாத கலரிங் சேர்த்துருக்காங்களா? அதெல்லாம் இல்லை அப்படின்னா அந்த பிராண்டை நம்ம நம்பி வாங்கலாம். அடுத்தது, கொஞ்சம் காசு அதுக்கு செலவு பண்ணாதான் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம பலன் நல்லா கிடைக்கிற போது அதுக்கான உழைப்பை அவங்க கொடுக்குறாங்க, அதுக்கான மூலப்பொருட்கள் இருக்கு, அதை நம்பி எவ்வளவோ தொழிலாளர்கள் அங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான அந்த தொகைங்கிறது போகத்தானே வேணும். அதனால மக்கள் இந்த இறை வழிபாட்டுல வந்து ரொம்ப ரொம்ப சிக்கனப்படுத்துறேன் அப்படின்னு போகாம அவங்க வந்து கொஞ்சம் விலை கொடுத்து வாங்குற மாதிரி அதை மைண்ட் செட் பண்ணிட்டு வாங்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமா. ரெஜிஸ்டர்டு கம்பெனியா அப்படிங்கிறத நிச்சயம் பார்க்கணும். ஏன்னா நிறைய இன்னைக்கு மார்க்கெட்ல போலி கம்பெனிகள் ரொம்ப வந்தாச்சு. அந்த கம்பெனி எங்க இருக்குன்னே தெரியாது, அல்லது அந்த பிரிண்ட் பண்றவங்களுக்கே தெரியாது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அது இல்லாம லாங் ஸ்டாண்டிங் இருக்கணும், உள்ள இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸு சரியான பொருட்களாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்து வாங்கினாங்கன்னா நல்ல பலனாக கிடைக்கும்.
விளக்கு ஏத்துறதுடைய முக்கியத்துவம் என்ன, விளக்கு ஏத்துறதால கிடைக்கிற நன்மைகள் பலன்களை பத்தி ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. விளக்கு ஏற்றி இறைவனோட அருளை பெற்ற ஆன்மீக பெரியவர்களை பற்றி சொல்லுங்க.
நம்ம வழிபாட்டில் விளக்கு ஏற்றி இறைவனை அதுக்குள்ள ஆவாகனம் செய்ய வச்சு கொண்டு வந்து அதில் எடுக்க வச்சு அருளை பெற்றவங்க நிறைய பேர். உதாரணத்துக்கு ஜோதி வடிவில் தான் வள்ளல் பெருமான் இறைவனை பார்க்குறாரு. அதனால தான் சோதி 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 சுயம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் அவர்கள் ஒரு நண்பருடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிற போது அவங்களுக்கு விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அவங்க அவர் பாடல்கள் எழுதுறதுக்காக விளக்கு ஏற்றி வைப்பாங்க. நண்பருடைய மனைவி வந்து அவங்க ஒரு நாளைக்கு தெரியாம என்ன குடுவேன்னு நினைச்சிட்டு அதுல இருந்த தண்ணியை ஊத்திட்டு போயிட்டாங்க. இவர் வந்து விளக்கேத்துறாரு, விளக்கு எரிஞ்சிருச்சு. அந்த தீப ஒளியில அவர் திருவருட்பா பாடல் எழுதியதாக வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கையில இருக்கு. அதே போல நமிநந்தி அடிகள்னு நாயன்மார்கள்ல ஒருவர், அவர் போய் திருவாரூர் கோயில்ல விளக்கேத்தணும், கொஞ்சம் எண்ணெய் கொடுங்கன்னு ஒருத்தர் வீட்டுல கேட்கிற போது, உங்க சாமி கையிலேயே தான் நெருப்பு இருக்குல்ல, எங்கள்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க, குளத்து தண்ணியை ஊத்தி கமலாலய குளத்து தண்ணியை ஊத்தி ஏத்துங்கன்னாங்க. நிஜமாவே இவர் கமலாலய குளத்து தண்ணீரை எடுத்துட்டு வந்து அகல் தீபத்துல ஊத்தி திருவாரூர் கோயில்ல விளக்கு எரிஞ்ச வரலாறு நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அது மாதிரி கணம்புல்ல நாயனார்னு ஒருத்தர், அவரும் தன்னுடைய இறைவனுக்கு விளக்கேத்துறதுக்காக தன்னுடைய தலையவே திரியா கொடுத்தவர். கலிய நாயனார்னு ஒருத்தர், விளக்கேத்துறதையே கைங்கரியமா பண்ணவர். அதுக்கு விடுறதுக்கு எண்ணெய் இல்லைன்னு தன்னுடைய உதிரத்தையே எண்ணெயா அதுக்காக இது பண்ணு. இவங்களுக்கெல்லாம் சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமா கிடைச்சு நாயன்மார்கள்ங்கிற அந்த உயர்ந்த இடத்துக்கு வந்தாங்க. இப்படி வரிசையா பலரும் அறியாத ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றேன் நானு. பாம்பன் சுவாமிகள்னு முருகனுடைய பக்தர். அவரு 6666 பாடல்கள் எழுதியிருக்கார். முருகனுக்குன்னா 6ன்ற எண்ணு ரொம்ப பிரீதியான எண்ணு. அவ்வளோ பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. சிறு வயசுல விளையாட்டு பிள்ளையா போனவரை முருகன் ஆட்கொண்டான். அப்படி ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு. அப்பாவு அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். பிறப்பன் வலசைங்கிற ஒரு ஊர்ல, மண்டபம், ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல மண்டபம்ங்கிற ஊர் இருக்கு, அதுக்கு பக்கத்துல பிறப்பன் வலசைங்கிற ஊர்ல மண்ணுக்குள்ள 6 அடி ஆழம் பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்துக்குள்ள 35 நாட்கள் தவம் இருந்தாரு பாம்பன் சுவாமிகள். மண்ணுக்குள்ள 35 நாட்கள் தவம் இருந்தார். அப்படி தவம் இருக்கிற போது முருகப்பெருமான் காட்சி தருகிறார் மயில் மேல, மயில் வாகனனாக. இந்த பக்கம் ஒரு குருமார், இந்த பக்கம் ஒரு குருநாதர். இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா, ஒருத்தர் அருணகிரிநாதர், ஒருத்தர் அகத்திய சுவாமிகள். அகத்திய சுவாமிகளோடையும் அருணகிரிநாதரோடையும் வந்து முருகன் அருள் காட்சி கொடுத்த இடம் அந்த இடம். மண்ணுக்குள்ள 6 அடி ஆழத்துல மண்ணுக்குள்ள தவம் 35 நாட்கள். இது எப்ப கை கூடிச்சவருக்குன்னா, அந்த தவம் பண்றதுக்கு அவர் பள்ளத்துல உட்கார்ற போது அதுக்குள்ள விளக்கு ஒண்ணு ஏத்தி வச்சு உட்கார்ந்துதான் தவம் பண்ணினார். நீங்க வெளியில ஏத்துறதுக்கே இவ்வளவு யோசிக்கிறோம், ஆனா மண்ணுக்குள்ள ஏத்திருக்காரு. அந்த விளக்கு களிமண்ணால அவர் கையாலேயே செஞ்சிருக்காரு. 2 அடுக்கு விளக்கம். அதுல அடியில வந்து தண்ணீர் விட்டுருக்காங்க. அது வந்து அந்த சூடு அந்த பகுதியில அந்த வெப்பம் வராம இருக்கிறதுக்கு. மேல் பகுதியில எண்ணெய் விட்டு அதுல திரி போட்டு தீபம் ஏத்தி அந்த விளக்கை அடியில மண்ணுக்கடியில வச்சு ஏத்தி தான் முருகனை நினைச்சு தவம் பண்ணி முருகப்பெருமானுடைய பேரருள் கருணையை அப்படியே பரிபூரணமா வாங்கினவர் பாம்பன் சுவாமிகள். அவருடைய அந்த பாடல்கள் எல்லாமே என்னைக்கும் நம்ம பாராயணம் பண்றதுக்கு பெரிய ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அப்படிப்பட்டவருக்கு முருகன் அருள் கிடைச்சதுன்னா விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சதுனால தான். பிறகு அவருடைய அன்பர்கள் ஃபாலோயர்ஸை அந்த குழிக்குள்ள இருந்து இது பண்ற போது இந்த விளக்கு கிடைச்சி வச்சிருக்கிறதாகவும் செய்தி இப்பவும் இருக்கு. எந்த இடத்துக்கு போனாலும் மனதில் இருக்கக்கூடிய அறியாமை என்கின்ற இருள் அகன்று நல்ல ஞான ஒளி பிறக்கணும் அப்படின்னா, இறைவனுடைய அந்த அருள் ஒளி கிடைக்கணும் அப்படின்னா விளக்கு ஒளி அந்த இடத்துல இருக்கணும்.
மேம், நீங்க இப்ப சொன்னதை கேட்கும் பொழுதே ரொம்ப சிலிர்ப்பா இருந்தது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், கண்டிப்பா இதன் மூலமா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஒரு நல்ல செய்தியை எனக்கு தெரிஞ்சதை, நான் படித்ததை, என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை அளித்த ibc பக்தி சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு என்னுடைய சின்ன வேண்டுகோள், நம்முடைய எண்ணங்கள் எப்படி வான் நோக்கி உயர்ந்திருக்கோ அது போலத்தான் தீபமும் இருக்கிறது. நல்ல நல்ல எண்ணங்களோடு தீபங்கள் ஏற்றுவோம், எல்லாரும் நல்லாவே இருப்போம்.
விளக்கேற்றுற எண்ணெயில இவ்வளவு விஷயங்களா அப்படின்னு ரொம்ப வியக்க வைக்கிற தகவல்களை சொன்னீங்க. சமீபத்துல இந்த விளக்கேற்றல எண்ணெயில பாமாயில் கலக்கிறது, ஆயிலின்ற வந்து தரமற்ற ஆயில் கலக்கிறது, அதே மாதிரி ஹோட்டல்ல பயன்படுத்துற எண்ணெய்களை மறுபடியும் சுத்திகரிச்சு கலந்து இந்த விளக்கேற்றதுக்கான புனிதத்தையே கெடுக்கிறதா வந்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம இந்த பஞ்சதீப எண்ணெய் வாங்கும் பொழுது அதோடைய உட்பொருட்களை பார்த்து வாங்கணும், அப்பதான் வந்து அந்த விளக்கேற்றதுக்கான முழு பலன்களும் கிடைக்கும் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
இது காளீஸ்வரியின் தீபம் வழங்கும் உண்மை இருந்தால் நன்மை இருக்கும்.
deepam vilakku etrum ennai, உண்மை இருந்தால் நன்மை இருக்கும்.